Hola! Your dream vacation to Singapore starts from rupees forty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
Taste Daily. Taste the Daily.
Mahavishnu motivational ஸ்பீக்கரா போனாரா இல்ல மாணவர்களுக்கு திருக்குறளுக்கு விளக்கம் தெரியாம டீச்சர்ஸ்க்காக விளக்கம் தெரியல நீங்க விளக்கம் கொடுங்க அப்படின்னு இவரை கூட்டு போனாங்களா உள்ள? என்ன சார் பேசுறீங்க?
சரி, இருள்,
அவர் போய் பேச வேண்டியதை பேசியிருக்கணும்.
மறுபிறவி, பாவம், இதெல்லாம் திருக்குறள்ல அறத்துப்பால் முழுசும் இருக்கு.
ஆ இருக்கு சார்,
அறத்துப்பாலுங்கிறதே இதை பேஸ் பண்ணி தான் இருக்கு.
Right sir.
அப்ப என்ன திருக்குறள் திருவள்ளுவரை விட பெரிய அறிவாளி ஆயிட்டீங்களா நீங்களா?
என்ன திருவள்ளூருக்கு ஒரு பிஆர்ஓ அங்க எங்க மாணவர்களுக்கு திருக்குறளை பத்தி எடுக்க அவர் கூப்பிட்டாங்க.
அப்ப சார் அவர் யாரா வேணா இருந்துட்டு போறாரு சார், அவர் எனக்கு பிரச்சனையே இல்லை, அந்த பையன் எனக்கு பிரச்சனையே இல்லை. மறுஜென்மத்துல இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் நம்பிக்கை இல்லை, அது தெரியுமா உங்களுக்கு?
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
எனக்கே இப்பதான் நீங்க தான் புது விஷயத்தை என்லைட் என்லைட் பண்றீங்க.
இல்ல அப்படி ஒரு பேர் இருந்திருந்தால்
இப்ப புரியுது ஏன் திராவிடம் கதறுது, ஏன் சமூக ஆர்வலர்கள் கதறாங்க, ஏன்டா ஒரு திருக்குறள் சொல்லிட்டுன்னு குய்யா முயா குய்யா முயான்னு அடிச்சுன்னு ஓடுறாங்களே, ஏன்டா வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுன்னு கதறானுங்களே அப்படின்னு யோசிச்சேன்.
சார் வெறும் திருக்குறள் மட்டும் அவர் பேசல சார். வெறும் அஸ்வத்தாமன்
பேசினவர் யாருன்னே எனக்கு தெரியாதுங்க, பேசினவன் யாருன்னே எனக்கு தெரியாதுங்க.
பிற்போக்குத்தனமா பேசியிருக்காரு, அறிவியலுக்கு ஒவ்வாத விஷயத்தை எடுத்து பேசியிருக்காரு.
சொல்றத புரிஞ்சுக்கோங்க. அறிவியலுக்கு ஒவ்வாததுன்னு நீங்க சொல்றது மறுஜென்ம தத்துவம் கரெக்டா? சே சார்னோ அதை திருவள்ளுவர் பேசுற.
எஸ்.
அப்ப திருவள்ளுவரோட பெரிய அறிவாளியா நீங்க? என்னங்க எங்கங்க உங்களுக்கு கொம்பு முளைச்சது? திருக்குறளை மலம் என்று சொன்ன ஈவராவினுடைய கருத்துல இன்றைக்கு திராவிட மாடல் நிற்கிறதான்னு அஸ்வத்தாமன் கேட்கிறான். சீரியஸ் விஷயம். நீ இந்த மகாவிஷ்ணு டப்பாக்குள்ள போடாதீங்க, அவர் என்ன வேணா பண்ணிக்கோங்க, எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது.
ஏங்க நீங்க மகாவிஷ்ணு இல்ல, நீங்க ஒரு தேர்ந்த வழக்கறிஞர்.
ஆனா திருக்குறளை இழுக்காதீங்க.
இப்ப மகாவிஷ்ணுவை எப்படி காப்பாத்தலான்றது திருக்குறளை கோட் பண்ணி கொண்டு வந்து இப்போ ஒரு ரூட் எடுத்து கொடுக்குறீங்க, அவரை வெளியே கொண்டு வர.
அன்பில் மகேஷ் வந்து என் ஏரியாவில் வந்து பண்ணிட்டியா அப்படின்னு பொங்குனது எதுக்குங்க? இவர் ஏரியாவில் தானேங்க வந்து ஏறுனா ரயிலு, இறங்குனா ஜெயிலு, போட்டா பெயிலுன்னு ஒரு பையன் வாத்தியார் அடிக்க வந்தான். அது இவர் ஏரியா கிடையாதா? ஸ்ரீரங்கத்தில் ஒரு பையன் பதினோராம் கிளாஸ் பையன் இன்னொரு பதினோராம் கிளாஸ் பையனை வெட்ட போய் வாத்தியார் மண்டையில வெட்டி தையல் போட்டு உள்ள உட்காந்தாரு. அது அன்பில் மகேஷ் ஏரியா கிடையாதா? திருக்குறள் தமிழருடைய மறை, தெய்வ புலவர். பாரதி கிட்ட போய் தமிழருடைய பெருமை என்னன்னு கேட்டா, ஏ வள்ளுவன் தன்னை தந்ததுரா தமிழ், வேற என்ன பெருமை?
வான்புகழ் கொண்ட தமிழ்நாடுனர்.
வள்ளுவன் தன்னை தன்னை உலகனுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. பாரதி சொல்றான் வள்ளுவர் தான் எங்களுக்கான பெருமை. One two three four five ஐந்தாவது குறளை சொல்லி விளக்கம் சொன்னா மறுஜென்மத்தை பத்தி பேசுற பேசாத வெளில போடாங்கிறாங்க.
யார சொல்றீங்க? இந்த மகாவிஷ்ணு பாயா? மகாவிஷ்ணு என்ன?
அவர் பேர் கூட எனக்கு தெரியாதுங்க.
இல்ல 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 வள்ளுவருக்கு பிஆர்ஓவா என்ன அவரு? அவர் என்ன திருக்குறளுக்கு பொழிப்புரை எழுத போயிருந்தாரா உள்ள?
நல்லா பொங்குங்க பொங்குங்க, நல்லா பொங்கி அப்படி மே உச்சத்துல வந்தீங்கன்னா தான் ஒரு அமுக்கு அமுக்கலாம்.
சார் மகாவிஷ்ணு இல்ல சார், மகா மகாவிஷ்ணு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா போனாரா இல்ல மாணவர்களுக்கு திருக்குறளுக்கு விளக்கம் தெரியாம டீச்சர்ஸ்க்காக விளக்கம் தெரியல நீங்க விளக்கம் கொடுங்க அப்படின்னு இவரை கூட்டு போனாங்களா உள்ள? என்ன சார் பேசுறீங்க?
சரி, இருள்
அவர் போய் பேச வேண்டியதை பேசியிருக்கணும்.
இந்த பாருங்க.
மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் தன்னம்பிக்கையே பேசணும். மறுபிறவி பாவம்னு பேசுறதெல்லாம் என்ன சார் இதெல்லாம்?
மறுபிறவி பாவன்றதெல்லாம் மோட்டிவேஷன்ல வராது.
இல்ல இல்ல இதெல்லாம் தேவையா அந்த மாணவர்களுக்கு? இப்ப மாணவர்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்? முன் ஜென்மத்துல அவர் என்ன மாற்றுத்திறனாளியா இருக்காரா? முன் ஜென்மத்துல அவர் பாவம் பண்ணியிருப்பாரு, அதனாலதான் இந்த ஜென்மத்துல இப்படி இருக்காரு. இதெல்லாம் எவ்வளவு ஒரு இது சார். இதெல்லாம் வந்து அறிவியலுக்கு ஏற்றார் போல ஏதாவது பேசியிருக்காரு அவரு? இன்னைக்கு நம்ம எவ்வளவு மேம்பட்ட சமூகமா இருக்கோம். என்ன சார் பேச்சு இதெல்லாம்? இதை போய் ஆதரிக்கிறீங்க. இந்த மகாவிஷ்ணு யாருன்னே தெரியல, உங்களுக்கும் தெரியல. இது இதையெல்லாம் ஆதரிக்காதீங்க, ஓகேங்களா?
பதில் சொல்லவா?
திமுகவை எதிர்க்கணும்னா திமுகவை எதிர்க்கணும்னா எதனாலையும் ஆதரிச்சிடக்கூடாது, அங்க அவுட் ஆயிடுவீங்க.
பதில் சொல்லவா? பதில் சொல்லவா? பதில் சொல்லவா? சார் எல்லாரும் சேர்ந்து ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க சார், அதனால அதுக்கு எதிராக பேசினா உடனே நமக்கு எதிராக நாலு பேர் திரும்புவாங்க சார். இதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நாங்கள் கிடையாது. இங்கே பிரச்சனை என்னென்னா, அந்த பேசினார்ல, சொற்பொழிவாற்றுனார்ல அந்த தம்பியோ இல்லை அவர் பேசின மற்ற விஷயங்களோ அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. இங்கே கேள்வி, இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு.
சரி,
இந்த திருக்குறளை சொல்லும் பொழுது ஒருத்தர் ஏந்திரிச்சு தமிழக மண்ணில் மறுபிறவி பற்றி பேசாதங்கிறார். மறுபிறவி பற்றிலாம் இங்கே பேசாத, பாவ புண்ணியத்தெல்லாம் பேசாதங்கிறார். இந்த விஷயத்த முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நீ தமிழ் மண்ணில் செஞ்சிருந்தீன்னா தமிழ் சமூகம் உன்னை எதிர்த்திருக்கும். அறுபது வருடத்திற்கு முன்பு செய்திருந்தால் திருக்குறளை எதிர்த்து பேசினா பின்னங்கால் பிடிரில் விட ஓட விடும். எண்பது வருடங்களுக்கு முன்பு பேசியிருந்தால் தமிழகத்தில் திருக்குறளுக்கு எதிராக பேசுபவர்கள் தெருவில் நடமாடவே முடியாது. உதாரணம் சொல்லவா, ஈவே ராமசாமி ஈவே ராமசாமின்னு ஒருத்தர் இருந்தார்.
நீங்க இருங்க இருங்க இருங்க.
ஏங்க சொல்றேங்க, நான் ஏதாவது தப்பா சொல்றேனாங்க?
இல்ல, மகாவிஷ்ணு பேச மகாவிஷ்ணு பேசுனதை நீங்க திருக்குறளுக்கு விளக்கம் கொடுத்ததை எதிர்த்து பேசி இப்படி மகாவிஷ்ணுவை இதை நியாயப்படுத்துறீங்க பாத்தீங்களா?
ஏன் இப்ப மாதேஷ் என்ன சொன்னாரு? இப்ப மாதேஷ் என்ன சொன்னாரு?
அவர் திருக்குறளுக்கு விளக்கம் கொடுத்தாரு? அவரு குறள் சொல்லி விளக்கம் கொடுத்தாரா?
இப்ப இப்ப மாதேஷ் என்ன சொன்னாரு? ஆமா, வீடியோ பார்க்கலையா?
சார் நான் வீடியோ முழுசாவே பார்த்தேன் சார். அந்த வீடியோவை ரைட், அவர் பேசின அந்த ஒட்டுமொத்த கான்டெக்ஸ்டையும் எடுத்து பாருங்க சார், முழுமையான வீடியோஸையும் பாருங்க சார்.
அதுல என்ன சொன்னாரு? எதுக்கு அந்த ஆசிரியர் ஏன் ஏன் கத்துனாரு? மாதேஷ் அப்படியே இங்க பாருங்களேன், புரட்டாதீங்க போட்டுக்கிட்டு.
அறிவியலுக்கு ஒவ்வாத, அறிவுக்கு ஒவ்வாத விஷயம் அவர் பேசுனது. பொருட்ல சார் மறுபிறவி, பாவம் ஆ
இதெல்லாம் வேற எங்கேயா வச்சுக்கணும், ஏன்ட்ட வச்சுக்கூடாது. மறுபிறவி பாவம் இதெல்லாம் திருக்குறள்ல அறத்துப்பால் முழுசும் இருக்கு.
இருக்கு சார்.
அறத்துப்பாலுங்கிறதே இதை பேஸ் பண்ணி தான் இருக்கு.
Right sir.
அப்ப என்ன திருக்குறள் திருவள்ளுவரை விட பெரிய அறிவாளி ஆயிட்டீங்களா நீங்களா?
என்ன திருவள்ளூருக்கு ஒரு பிஆர்ஓ அங்க வந்து எங்களை பாட எங்க மாணவர்களுக்கு திருக்குறளை பத்தி எடுக்க அவர் கூப்பிட்டாங்க.
அப்ப திருக்குறள் சார் அவர் யாரா வேணா இருந்துட்டு போறாரு சார், அவர் எனக்கு பிரச்சனையே இல்லை, அந்த பையன் எனக்கு பிரச்சனையே இல்லை.
ஆ ஆ
திருவள்ளுவர் திருக்குறள் தான் எனக்கு பிரச்சனை. திருக்குறளை பத்தி பேசும்போது நீ மறுஜன்மத்தை பத்தி பேசாத, பாவ புண்ணியத்தை பத்தி பேசாதன்னா அப்ப நாளைக்கு வந்து நீ என்ன சொல்லுவ? சார் அஞ்சாவது குறள் இருள் சேர் இருவினையும் சாரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு மறுஜன்மத்தை பத்தி பேசுது. தூக்கு சார் இந்த திருக்குறளை.
சரி, மகாவிஷ்ணுவே வேணாம் சார்.
இருங்க நிமிஷம், இருங்க நிமிஷம். ஒருமையில் தான் கற்ற கல்வி ஒருவனுக்கு எழுமையும் ஏமா புடைத்து மறுஜன்மத்தை பத்தி பேசுது.
ம்
தூக்கு சார் இந்த திருக்குறளை. எழுபிறப்பும் தீவை தீயவை பிண்டா பழி தீயவை தீண்டா பழிபிறங்கா பண்புடை மக்கள் பெறின் ஏழு பிறப்பை பத்தி பேசுது. சூக்குதா தூக்கு சார் இந்த திருக்குறளை.
அப்படியெல்லாம் யாரும் சொல்ல சார், அப்படியெல்லாம் யாரும் சொல்ல மாட்டோம், சொல்ல மாட்டோம்.
சொல்லுவீங்க. சரி வர்றேன் வர்றேன், வாங்க முடியுங்க.
ஆனா ஒரு ஒரு மாற்றுத்திறனாளி ஆசிரியரை பார்த்து உன் பேர் என்ன, உன் பேர் என்னங்க, ஃபர்ஸ்ட் உங்க பேரை சொல்லுங்கன்னதும், பேர் சொல்லுன்னா ஒரு ஒரு இஸ்லாமிய பேர் இருக்குமா கிறிஸ்துவ பேர் இருக்குமான்னு எதிர்பார்த்தார் அவரு மகாவிஷ்ணு.
இருங்க இருங்க, இது இதை உடைச்சே தீரணும். என் பேரு சொல்லுங்கண்ணா, என்ன தப்பு? ஓ அப்படியா?
ஆமா, அதான் வேற என்ன. இதை தான் நாங்க தமிழ்நாட்டுல கடந்த பதினோரு பதினோரு வருஷமா பாத்துன்னு வரோம்.
ஓ ஐ சி. ஓ கரெக்ட் கரெக்ட், வாய்ப்பு இருக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா,
ஏன்னா மறுஜென்மத்துல இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் நம்பிக்கை இல்லை. அது தெரியுமா உங்களுக்கு?
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
எனக்கே இப்பதான் நீங்க தான் ஒரு புது விஷயத்தை என்லைட் என்லைட் பண்றீங்க.
இல்ல அப்படி ஒரு பேர் இருந்திருந்தால்
இப்ப புரியுது ஏன் திராவிடம் கதறுது, ஏன் சமூக ஆர்வலர்கள் கதறாங்க, ஏன்டா ஒரு திருக்குறள் சொல்லிட்டுன்னு குய்யா முயா குய்யா முயான்னு அடிச்சுன்னு ஓடுறாங்களே, ஏன்டா வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுன்னு கதறானுங்களே அப்படின்னு யோசிச்சேன்.
சார் வெறும் திருக்குறள் மட்டும் அவர் பேசல சார். வெறும் அஸ்வத்தாமன் அஸ்வத்தாமன்ஜி வெறும் திருக்குறளை மட்டும் அவர் சொல்லல, திருக்குறளையும் மேற்கோள் காட்டி பேசியிருக்காரு.
இப்பதான் புரியுது. ஆ ம்
ஆனா ஒருத்தர் கேள்வி கேட்டவரை முன் ஜென்மத்துல அவர் பாவம் பண்ணதுனாலதான் இந்த நிலைமையில இருக்காருன்றது என்ன வாதம் அது?
ம் மாதேஷ், உங்க மேல உங்க மேல எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு ஒரு நல்ல ஒரு ஒப்பீனியன் இருக்கு.
என்ன வாதம் இது?
நீங்க எப்படி பேசலாமா? நீங்க அந்த வீடியோல பாருங்க. அந்த நபர், அந்த மாற்றுத்திறனாளி நபர் எழுந்து கேள்வி கேட்டதற்கு பிறகு பூர்வ ஜென்மத்துல பண்ண பாவம் தான் உங்களுக்கு கண்ணு தெரியாம போச்சுன்னு அந்த பையன் சொல்லவே இல்லை. தயவு செஞ்சு அப்படி சொல்லாதீங்க.
கட
இந்த தகவல் பிரஸ் மீட்ல வந்து அந்த மாற்றுத்திறனாளி சொன்னது. அந்த வீடியோல என்ன நடந்தது? அவர் மாற்றுத்திறனாளி நான் மதிக்கிறேன் அப்படின்னு தான் அந்த பையன் சொல்றான். இதுதான் அந்த வீடியோல நடந்தது. நீங்க சொல்ற அந்த அந்த தகவல் எப்ப வருதுன்னா, இவர் எழுந்து பிரச்சனை பண்றதுக்கு முன்னாடி அவர் இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டுங்கிற அந்த குறளை சொல்லிட்டு, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, மாயையால் வருகிற இரண்டு பாவ புண்ணியங்கள், நல்வினை தீவினை, இது இரண்டுமே உங்களை அண்டாது. எப்ப அண்டாது? இறைவனுடைய அடியை நீங்க பற்றுக்கிட்டீங்கன்னா அண்டாது.
ம் ம்
இதே கடவுள் வாழ்த்துல தான் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார்னு திருவள்ளுவர் சொல்றார்.
சரி
ஒண்ணு. இதை சொல்லிட்டு அந்த பையன் என்ன சொல்றாருன்னா, மறுபிறவின்னு ஒண்ணு இருக்குன்னு நான் எப்படி சார் நம்புறதுன்னு நீங்க கேக்குறீங்க அப்படின்னா, இறைவன் கருணையே வடிவானவர் அப்படின்னு சொன்னா பிறகுறவங்க எல்லாருமே நல்லா பிறக்க வேண்டியதானே.
ம் சரி
ஒருத்தர் ஏழை வீட்டில் பிறகுறாரு, ஒருத்தர் பணக்கார வீட்டில் பிறகுறாரு, ஒருத்தர் கை ஊனமா பிறகுறாரு, ஒருத்தர் கண்ணு இல்லாமல். இதை தான் அவர் சொன்னது. அந்த மாற்றுத்திறனாளி எழுந்ததற்கு பிறகு சொன்ன கருத்து இல்லை.
சரி ஓகே. பட் அவருடைய எண்ணம் என்ன?
தோசையை திருப்பி போடுறாங்க, தோசையை திருப்பி போடுறீங்க, தோசையை திருப்பி போடுறீங்க, ரொம்ப தப்பு, ரொம்ப தப்பு.
இல்ல இல்ல ஜோசி தோசை யாரு திரு யாரும் திருப்பி திருப்பி போடல. ஆனா அவருடைய அவருடைய ஆழ் மனதுல இப்படிதான் இருக்குல்ல.
ஏன்னா சார் தப்பு சார்.
கேள்வி கேட்ட ஒருத்தரை அவர் வந்து அப்படிதான் பாக்குறாரு. அதுதானே அவரு டீகோட் பண்ண நம்ம எடுத்தா.
கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் அந்த மாற்றுத்திறனாளி நபர் கேள்வி கேட்டதற்கு பிறகு பாவம் பண்ணவங்களுக்கெல்லாம் கண்ணு தெரியாத போயிடும், அதனால தான் உங்களுக்கு இப்படி இருக்குன்னு அந்த பையன் சொல்லியிருந்தாருன்னா நானே அந்த விஷயத்த நான் அப்போஸ் பண்ணியிருப்பேன். ஆனால் அந்த மாற்றுத்திறனாளி எழுவதற்கு முன்பாக காமனா பேசின விஷயம் அது.
நீங்களே பாருங்க.
அதான் காமனா பேசுற, இப்படியெல்லாம் காமனா பேசுற ஒருத்தரை உள்ள உட்கார வைக்கலாமா?
என்னங்க ஏங்க நான் தான் சொல்றேனேங்க, இப்ப நான் பேசுறது இதுல நான் எதிர்கருத்து இருக்கிற இதுல ஒருவேளை இதுல ஒரு இதுல இதுல ம திருக்குறளை பேசுறவங்களுக்கு மறுபிறவி தத்துவம் இருக்கிற ஒரு விஷயத்த பேசக்கூடாது.
கர்மா, கர்மா, மறுபிறவி, பாவம், ஆன்மீகம், ஆன்மீகம் இதெல்லாம் உட்காந்து பேசினா அவர் திருக்குறள் பேசிட்டாருன்னு நீங்க வந்து முட்டு கொடுக்க வேண்டாம்
மறுபிறவி தத்துவம் திருக்குறளே இருந்தாலும் திருக்குறளை பேசக்கூடாதுன்னு ஒருத்தன் சொல்றாங்க அப்படின்னு சொன்னா தமிழ் சமூகம் அவர்களை விரட்டி அடிக்க வேண்டும்.
சார். திருக்குறள் சார், திருக்குறளை வந்து மகாவிஷ்ணு போன்ற ஒருத்தர் வந்து தான் சொல்லி மாணவர்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது.
ஏன் அப்படின்னா அப்படித்தானே இருக்கு சூழ்நிலை.
மறுபிறவியை பத்தி அவர் பேசுறதும்
இப்ப வரைக்கும் உங்களுக்கு தெரியலையே மறுபிறவி தத்துவத்தை பத்தி பேசுறது தப்புங்கிறீங்களே, அப்புறம் என்ன நீங்க திருக்குறளை படிச்சீங்க?
தப்புன்னு சொல்லல சார். மாணவர்களுக்கு முன்னாடி உங்களை என்ன பேச கூப்பிட்டு வந்தாலும் அதை மட்டும் பேசணும்.
மாணவர்களுக்கு முன்னாடினா அப்ப அப்ப இந்த திருக்குறள் மாணவர்களுக்கு இப்ப சிலபஸ்ல கிடையாதா? கல்வி அதிகாரத்துல ஒருமையில் தான் கற்ற கல்வி ஒருவனுக்கு எழுமை மேவப்படுது.
சிலபஸ்ல இருக்கிற
கல்வி உடைமை எடுத்துடலாமா?
கர்மாவை பத்தி எதுக்கு பேசுறாரு? கர்மாவை பத்தி
கர்மா பத்தி திருவள்ளுவர் ஏன் பேசுறாரு? ஊழ்னு ஒரு அதிகாரம் இருக்கு, படிச்சிருக்கீங்களா?
படிச்சிருக்கேன்.
நீங்க தான் அப்படியே திருக்குறளை படிச்சிட்டீங்கன்றீங்களா? ஊழ் அதிகாரம் என்ன சொல்லுது? சும்மா ஏதாவது பேசிட்டோம்னா அப்புறம் கெட்ட கோவம் வந்துடும் எனக்கு. சரி, சிலப்பதிகாரம்ன்றது வாழ்வியல் இலக்கியம்.
ம் ம்
ஏன் எல்லா அதிக எல்லா இலக்கியங்களை விட சிலப்பதிகாரம் கொண்டாடப்படுது அப்படின்னு சொன்னா, சார் ராஜா போனாரு சார், ஆயிரம் யானை கொண்டாரு சார், அங்கே போய் இது பண்ணாரு சார். காமத்துப்பால், காமத்துப்பாலில் ஒரு ஒரு பெண்ணுடைய வடிவம் எப்படி இருக்கு, அந்த புணர்ச்சி எப்படி இருக்கு, இந்த இன்பம் எப்படி இருக்கு, கணவன் பிரிஞ்சிட்டா எப்படி இருக்கு. சிலப்பதிகாரம் என்ன பேச தெரியுமா? வாழ்வியல் இலக்கியம். எளிமையான சாதாரணமான மக்களினுடைய வாழ்வியலை பேசுவதனாலதான் சிலப்பதிகாரம் கொண்டாடப்படுகிறது. அது மன்னர்களுடைய கதை இல்லை, வணிகனாக இருந்த கோவலனுடைய கதை.
சரி சார், இதெல்லாம் நம்ம படிக்கிறோம்.
ஸோ சொல்றேன் மாதேஷ்னு கண்டென்ட்டுக்கே வரல, கண்டென்ட்டுக்கே வரல, என்ன தெரியும் உங்களுக்கு?
இது தெரியும் சார், தெரியும் சார், தெரியும் சார்.
சரி, க சிலப்பதிகாரத்துறை மூன்று அம்சங்கள் சொல்லுங்க. சும்மா தெரியும் தெரியும்னா அப்புறம் கேள்விதான் கேட்கணும்.
இல்ல சார், நான் என்ன சொல்றேன், நான் இல்ல சார்
சிலப்பதிகாரத்துறை மூன்று அம்சம் சொல்லுங்க. சிலப்பதிகாரத்துடைய நீதி மூணு சொல்லுங்க. மூணு நீதி தான் சிலப்பதிகாரத்துல. சிலப்பதிகாரத்தை இளங்கோவடிகள் ஏற்றுவதற்கு காரணம் இந்த மூன்று நீதியின் அடிப்படையில் அந்த கதை, கண்ணகியினுடைய கதை இருக்கிறது. அதனால நான் அப்புறம் அப்புறம் குறுக்கிடக்கூடாது.
சார் பதிவு செய்யுங்க சார், பதிவு செய்யுங்க சார். அதுக்கு இல்ல சார், அவர் அவரை நீங்க வந்து திருக்குறளை சொல்லி மே மேற்கோள் காட்டி பேசின ஒருத்தரை போய் நீங்க அபத்தமா இப்படி வந்து அவரை இப்படி சொல்லிட்டீங்களேன்றீங்களே, அவர் வந்த வேலையை விட்டு மற்ற வேலையை பண்ணாருன்னு நம்ம சொல்றோம் சார்.
இருங்க வரேன்.
மாணவர்களுக்கு என்ன தேவையோ அதை பேசணும்னு நம்ம எதிர்பார்த்தோம்.
ஓ, என் பதட்டம் என்னன்னு புரியுதாங்க? ஏங்க, ஒரு தன்னம்பிக்கை பேச்சாளர் திருக்குறளை எடுத்தாள்வது குற்றம் என்று நீங்க சொன்னீங்கன்னா திருக்குறளையும் திருவள்ளுவரையும் நீங்க குற்றவாளி கூண்டுல நிப்பாட்டுறீங்க.
இல்லைங்க, இல்லைங்க, இல்லைங்க.
ஏங்க இப்படி ஆயிட்டீங்க? ஏங்க இப்படி ஆயிட்டீங்க? ஏங்க தமிழ் சமூகம் இவ்வளவு கேவலமா போச்சு? கொஞ்சமாவது அறிவு பூர்வமா யோசிப்பீங்களா, யோசிக்க மாட்டீங்களா? நான் எங்க கோவப்படுறேன், எங்க ஆதங்கப்படுறேன்னு கொஞ்சமாவது யோசிங்க. ஏங்க தன்னம்பிக்கை பேச்சாளர்னா திருக்குறளை எடுத்துக்கூடாதாங்க? அப்புறம் எதுக்கு உலகம் பூரா போய் எங்க திருக்குறளை பாரு திருக்குறளை பாருன்னு பெருமை பித்திக்கிறீங்க? ஃபாரின்காரன் கேட்க மாட்டானா? யோ, உங்க ஊர்ல திருக்குறளை சொல்லி கொடுத்தா அரெஸ்ட் பண்ணி உள்ள போடுறீங்க, அப்புறம் என்னத்துக்கு வெங்காயத்துக்கு எங்க கிட்ட எடுத்து வரீங்க கேட்க மாட்டானா?
பேசிட்டீங்களா? பேசிட்டீங்களா?
பேசல. உலகம் முழுதும் அதிகமாக
பிற்போக்குத்தனமா பேசின ஒருத்தரை கொண்டு போய் திருக்குறளை எடுத்து மேற்கோள் காட்டி பேசின ஒருத்தரை வந்து இப்படியெல்லாம் நீங்க அசிங்கப்படுத்துறீங்களே, அவமானப்படுத்துறீங்களேன்ற மாதிரி நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
பேசினவர் யாருன்னே எனக்கு தெரியாதுங்க.
பிற்போக்குத்தனமா பேசியிருக்காரு, அறிவியலுக்கு ஒவ்வாத விஷயத்தை எடுத்து பேசியிருக்காரு.
பேசினவன் யாருன்னே எனக்கு தெரியாதுங்க. சொல்றத புரிஞ்சுக்கோங்க. அறிவியலுக்கு ஒவ்வாததுன்னு நீங்க சொல்றது மறுஜென்ம தத்துவம், கரெக்டா? சே சாரணும்.
எஸ்,
அதை திருவள்ளுவர் பேசுறாரு. அப்ப திருவள்ளுவரோட பெரிய அறிவாளியா நீங்க?
என்னங்க எங்கங்க உங்களுக்கு கொம்பு முளைச்சது? திருவள்ளுவரோட என்னங்க படிச்சு கிழிச்சிட்டீங்க நீங்க? என்னங்க மெக்காலே எஜுகேஷன்ல பத்து வருஷம் படிச்சீங்கன்னா பெரிய இதுவாங்க நீங்களா? மறுஜென்மம் பிற்போக்குன்னு சொல்றீங்கன்னா அப்ப திருவள்ளுவர் என்னங்க சொல்றீங்க நீங்க?
சார், என் மாணவனுக்கு மறுஜென்மமும் மறுபிறவியும் கர்மாவையும் ஆன்மீகத்தையும் நீங்க போதிக்க வேண்டாம் சார்.
அப்ப திருக்குறள் வேணாமா? அப்ப திருக்குறள் வேணாமா?
கான்ஸ்டியூஷனே சொல்லுது ஆன்மீகத்தை நீங்க பள்ளியில மாணவர்களுக்கு முன்னாடி எல்லாம் போதிக்காதன்னு சொல்றாங்க சார்.
அப்ப திருக்குறள் வேணாமா?
திருக்குறள் நாங்க படிச்சுக்கிறோம் சார். திருக்குறள் அதுல ஒரு பார்ட் சார். திருக்குறள் உலக பொதுமறை சார். எங்களுக்கு
அறம்ன்றது எங்க வருது? அறம்ங்கிறது எங்க வருது? அறத்துப்பால்ல என்ன வருது? தீவினை நல்வினை தீவினை இல்லாம எப்படி நீ அறத்துப்பால படிப்பீங்க? என்ன பேசுறீங்க நீங்க?
சார் அறத்துப்பால் காமத்துப்பால் எல்லாம் எங்களுடைய ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனா இவர் சொன்னது எப்படின்னா, நான் இந்த இடத்துல நிர்வாணமா உட்கார்ந்து உங்களை வந்து நான் வந்து ஒரே மந்திரம் சொன்னால் அங்க போயிடுவோம், மேல போயிடுவோம், நாம ராக்கெட் ராக்கெட் இல்லாம பரலோகத்துக்கு போவோம் எல்லாம் பேசியிருக்காரு, சொல்லியிருக்காரு.
ஏங்க இந்த வரேன், இந்த வீடியோ நான் பார்க்கல.
மகாவிஷ்ணுன்ற நபர் சொல்லியிருக்காரு.
நான் என்ன சொல்றேன், இந்த விஷயத்துல திருக்குறளை பேசியதெல்லாம் அந்த மகாவிஷ்ணுவா எக்ஸா ஒய்யா இசட்டா இதெல்லாம் அஸ்வத்தாமனுக்கு கவலையே கிடையாது. நீங்க வேற ஏதாவது கேஸ்ல கொண்டு போய் குண்டர் சட்டத்துல போட்டிருந்தாலும் எனக்கு கவலை கிடையாது. ஏன்னா அந்த பையன் யாருன்னு எனக்கு தெரியாது. என்னுடைய கவலை, இன்னைக்கு திருக்குறளை எடுத்தாள்வதனால ஒருத்தனை உங்களால குற்றவாளியை ஆக்க முடியும்னு சொன்னா, அதையும் இந்த தமிழ் சமூகம் கேன மாதிரி வேடிக்கை பார்க்கணும்னு சொன்னா, நாளைக்கு திருக்குறள்ல இந்த பிறவி பெருங்கடல் நீந்தோர் நீந்தார் எடுத்துருங்க, இருள் சேர் இருவினையும் சேரா எடுத்துருங்க, இதெல்லாம் மறுபிறவி தத்துவம், இதெல்லாம் பிற்போக்குத்தனமா இருக்கு, திருக்குறள்ல இதெல்லாம் இருக்கக்கூடாது, பாட புத்தகத்துல இதெல்லாம் நீக்குங்கன்னு நீங்க வந்து சொல்லுவீங்க, சொல்லிருக்கீங்க.
நீங்க ஒரு நல்ல தேர்ந்த வழக்கறிஞர்.
ஈவே ராமசாமி சொல்லுது, ஈவே ராமசாமி சொல்றார், ஈவே ராமசாமி சொல்றார். நான் சொல்றேன், நூறு வருஷத்துக்கு முன்னாடி இதை சொல்லியிருந்தா தமிழ் சமூகம் ஓட விட்டுருக்குன்னு சொன்னேனே, ஈவே ராமசாமியை ஓட விட்டுது.
ம் இல்ல நீங்க அதுல பதிவு பண்ணிக்கோங்க சார், பதிவு பண்ணிக்கோ.
ஈவே ராமசாமி திருக்குறளை ஏத்துக்க வச்சுது, ஏத்துக்க வச்சுது, மண்டி திருவள்ளுவர் மடி மண்டியிட வச்சுது இந்த தமிழ் சமூகம். அப்படியே பெருமை பேசுறீங்க, பேச வேண்டியதானே சார். திருக்குறளை எடுத்துட்டா நாங்க என்ன சார் பண்றதுன்னு தமிழர்கள்லாம் கேட்டாங்க. அதுக்கு நான் சொன்னேன், அங்க மலம் இருக்கு அப்படின்னு நான் சொன்னா அதை எடுத்துட்டா அதுக்கு பதில் வேற என்ன வைக்கிறதுன்னு கேட்பீங்களா அப்படின்னு கேட்டாரு. ஓடு ஓடுன்னு ஓட விட்டுது. வந்து காலில் விழுந்தார் திருவள்ளுவர் காலில். இதுதான் தமிழ் சமூகத்தினுடைய கெத்து. ஈவே ராமசாமி என்ன அப்படியே நின்னா அந்த அதே இதுல நிக்க வேண்டியதானே? திருக்குறளை எது எதிர்த்தனா அதிலே எதிர்த்துட்டு போக வேண்டியதானே? ஏன் வந்து சரண்டர் ஆனாரு?
ஓ திரு
இது தமிழ் சமூகத்தோட கெத்து. இன்னைக்கு இத்தனை வருஷம் கழிச்சு மறுபடியும் இந்த புல்லுருவித்தனத்தை நீங்க காட்டும் போது அப்போ ஈ திருக்குறளை மலம் என்று சொன்ன ஈவேராவினுடைய கருத்துல இன்றைக்கு திராவிட மாடல்கள் நிற்கிறதான்னு அஸ்வத்தாமன் கேட்கிறான். சீரியஸ் விஷயம். நீ இந்த மகாவிஷ்ணு டப்பாக்குள்ள போடாதீங்க, அவர் என்ன வேணா பண்ணிக்கோங்க, எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது.
ஏங்க நீங்க மகாவிஷ்ணு இல்ல, நீங்க ஒரு தேர்ந்த வழக்கறிஞர்.
ஆனா திருக்குறளை இழுக்காதீங்க.
இப்ப மகாவிஷ்ணுவை எப்படி காப்பாத்தலான்றது திருக்குறளை கோட் பண்ணி கொண்டு வந்து இப்போ ஒரு ரூட் எடுத்து கொடுக்குறீங்க அவரை வெளியே கொண்டு வர்றதுக்கு.
இப்ப மறுபிறவி தத்துவமும் கரு பாவ புண்ணியமும் பிற்போக்குன்னு சொன்னது யாரு?
இல்ல அதெல்லாம் பேசுனீங்க சார், ரைட்டு.
பிற்போக்குன்னு இப்ப ஏன் முன்னாடி உட்காந்து கருப்பு சட்டை போட்டு ஒருத்தர் சொன்னாரு, யாரு?
ஆமா, நான் கருப்பு சட்டை நான் ஏதோ போட்டேங்க. நீங்க ஆ
அடையாளத்துக்கு சொன்னாங்க. கருப்பு சட்டெல்லாம் எங்க நாங்க இதுக்கெல்லாம் போட்டு போறோமே என்ன?
சரி,
சபரிமலைக்கு. அது இல்லை விஷயம்.
சரி, அவரை நியாயப்படுத்துவது சரியா?
இப்போ பிற்போக்குத்தனம் சொன்னது யார்?
அவர் கடந்த காலங்கள்ல இதெல்லாம் பேசியிருக்காருன்னு நான் சொல்றேன்.
மகா விஷ்ணு பின் முன்னாடி என்ன பேசினாரு, எங்க போய் ஸ்டாண்டப் காமெடி பண்ணாரு, இதெல்லாம் எனக்கு தெரியாது.
ம்.
அதெல்லாம் நான் சப்போர்ட் பண்ணல.
நான் ஒண்ணு நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன் பாருங்க.
ஏங்க நான் ஒரு விஷயம் நல்லா ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க ஒரு நிமிஷம், இருங்க ஒரு நிமிஷம், இருங்க ஒரு நிமிஷம்.
இதை நீங்க கேட்டீங்கன்னா, இதை மட்டும் நீங்க கேட்டீங்கன்னா நீங்க பயங்கர கோவப்படுவீங்க. காமத்தின் உச்சத்துல கடவுளை பார்க்கலான்றாரு அவரு சொல்லியிருக்காரு. நான் காட்டுங்களா?
இதுக்கு
இப்படியாப்பட்ட நபருக்கு உட்காந்து வக்காலத்து வாங்குறீங்களே, அதுதான் எனக்கு வருத்தமா இருக்குது.
சரி, இப்போ நான் இதுக்குள்ள போனேன்னா நீங்க உங்களுக்கு இப்போ செக்ஸ் சின்னுன்னு உங்களுக்கு யாருங்க சொல்லி கொடுத்தா? எந்த ஊர்லங்க நீங்க எல்லாம் பிற்போக்குன்றீங்க? இதை விட பிற்போக்குத்தனமான கருத்து தான் இருக்கா? ஏன் செக்ஸ்ன்னு அப்படியே பதறீங்க? ஈஸ்டர்ன் இதுல யூரோப்பிய மனோபாவங்க இது. நீங்க அங்க மாஸ்பேட் பண்ணா போய் சர்ச்சில் போய் பாவ மன்னிப்பு கேட்கணுங்க. இதைத்தானங்க மதம் ஒரு ஓபியம்னு சொன்னாங்க அங்க இருக்கிறவங்கலாம், மார்க்ஸ் மாதிரியான ஆட்கள்லாம்.
சரி, சபரிமலை கோயிலுக்குள்ளார எல்லாரும் உள்ள போக கூடாது, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு போக கூடாதுன்னு எல்லாம் யார் தடுத்தது?
அங்க பிரம்மச்சரிய கடை கடைபிடிக்கிறாங்க.
சரி,
எப்படி க காமம் என்பது புனிதமானதோ அது மாதிரி.
உங்களை மாதிரி இந்துத்துவவாதிகள் தான் சார் இதை கொடி பிடிச்சி இதை தான் ஆ
ஐயையே, அப்புறம் இதனால இதெல்லாம் இருக்கிறதுனால தான் இந்திய தேசத்தை பன்முகத்தன்மை உள்ளதுன்னு சொல்றாங்க.
ஆ
இல்லைன்னா அந்த மாதிரி பைத்தியகாரத்தனமான நாடுன்னு சொல்ற மாட்டாங்களா?
தடுத்ததே உங்களை போல ஆட்கள் தானுங்க.
அதை தான் சொல்றேன்.
ஆ
பிரம்மச்சரியத்துக்கும் காமத்துக்கும் வித்தியாசம் தெரியாதா?
ரைட், அதே தான் இதை தான் இதுவும் எனக்கு இதுவுமே அபத்தமா தான் தெரியுது.
என்ன இது? பெட்ரூமுக்கும் கிச்சனுக்கும் வித்தியாசம் இல்லையா? கிச்சனுக்கும் பாத்ரூமுக்கும் வித்தியாசம் இல்லையா?
அவன் பாருங்க இதை தான் சொல்றான் மகாவிஷ்ணு, இதை தான் சொல்றாரு மகாவிஷ்ணு.
ஹாலுக்கும் கிச்சனுக்கும் வித்தியாசம் இல்லையா? ஐயய்யே, புரியலையா?
எனக்கு புரிஞ்சுது புரிஞ்சுது.
புரிஞ்சிருச்சுல்ல?
நீங்க எல்லாம் ஒண்ணுதான் அப்படியே இருங்கன்றீங்க.
ஏங்க வீடு தாங்க. ஐயோ, நான் அப்படி சொல்லலைங்க.
ஆ
அப்படி சொல்றது உங்களுடைய மேற்கத்திய கலாச்சாரங்க, இது இந்திய கலாச்சாரங்க. நான் என்ன சொல்றேன், பாத்ரூம்னு ஒன்று இருக்குது, கழிவறைன்னு ஒன்று இருக்குது, அதெல்லாம் ஊடுதான்னு சொல்லி வாசப்படியில் உட்காந்து போக முடியுமா?
ம் ம் முடியாது முடியாது.
அதைத்தாங்க சொல்றேன். நீங்க ஏங்க சம்பந்தமே இல்லாம காமத்தை பத்தி பேசினா பிரம்மச்சரியத்துக்குள்ள ஓடுறீங்க?
ஆனா அந்த அந்த பர்சன் அப்படி சொல்லியிருக்காருன்னு நான் சொல்றேன். அதை நீங்க நியாயப்படுத்துறீங்களா?
ஐயோ, நீங்க அந்த பர்சன் என்ன பேசினாருன்னு எனக்கு தெரியாது.
அதை நியாயப்படுத்துறீங்களா?
நான்
ஏங்க நான் அதை தான் கேட்டேன் நான் உங்ககிட்ட.
சொல்றதை புரிஞ்சுக்கோங்க. இந்த சம்பவத்துல இவர் பண்ணது தப்பு இல்லைன்னு நான் சொல்றேன்னா, சார் அவரு ஏன் வேற என்ன பண்ணிருக்காரு தெரியுமா?
ஆமா,
இந்த கேஸ்ல அவர் அக்யூஸ்ட்ல இருக்கிறதாங்க அட்வொகேட்டோட ஆர்கியூமெண்ட்.
அழைச்சு கூப்பிட்டு வந்துருங்க. கூப்பிட்டு வந்து வேற எங்காவது ஒரு ஸ்கூல்ல உட்கார வச்சு மறுபடியும் அவர் கர்மா மறுபிறவின்னு பேசிட்டு கொடுங்க.
என்னங்க இதெல்லாம்? ஐயோ ஐயோ ஐயோ, சத்தியமா இதெல்லாம் ரொம்ப அறிவு கோவாத வாதம் மாதேஷ். ஏங்க இந்த விஷயத்துல இந்த விஷயத்துல இவர் பண்ணது தப்பு கிடையாதுன்னு சொல்றான்.
மறுபடியும் மறுபிறவி கர்மான்னு பேசிட்டோம்.
உடனே ஏங்க அவர் அந்த விஷயத்துல என்ன பண்ணார் தெரியும்? ஏங்க அந்த விஷயத்துல என்ன பண்ணா தூக்கி உள்ள போடுங்க. இந்த விஷயத்துல ஏதாவது பண்ணா திருக்குறளை பேசும்போது உள்ள போறது தானே எனக்கு பயமா இருக்கு. நாளைக்கு திருக்குறளை வேணாம்னு சொல்லுவீங்களே நீங்க. இன்னைக்கு மாதே சொல்லிட்டாப்லையே,
நான் என்ன சொன்னேன்?
மறுச்சு மறுபிறவி தத்துவமும் க பா பாவ புண்ணியமும் பிற்போக்குத்தனமானது, திருக்குறள் அதெல்லாம் சொல்லிக் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாரு.
அப்படியெல்லாம் திருக்குறள்ல இதெல்லாம் சொல்லி கொடுக்கூடாதுலாம் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம் நாங்க. அதை தான் உட்காந்து இவர் போதிச்சுட்டு இருக்காரு, உட்காந்துட்டு பேசிட்டு இருக்காரு இவரு.
அப்போ
ஏங்க இவரு இவர் வந்து இருங்க சார், அறத்துப்பால்ல இருக்கிறதுக்கு விளக்கம் கொடுக்க வந்தாரு மகாவிஷ்ணு.
இப்ப வந்து மாதேஷ் ஒன்னாம் கிளாஸ் வாத்தியார், கற்பனை பண்ணுங்க.
ம் நான் சொல்லிக் கொடுப்பேன் மறுபிறவி மறுபிறவி இருங்க சார், திருக்குறள்ல இருக்கிற அறத்துப்பால நான் சொல்லிக் கொடுப்பேன் சார்.
இருள் சேர் இரு இருள் இருள் சேர் இரு என்ன சொல்லி கொடுப்பீங்க?
நான் மறுபிறவியை பற்றி சொல்லிக் கொடுப்பேன் சார். அதுல குறள் குறளுக்கான விளக்கத்தை நான் தெளிவுபடுத்துவேன் சார்.
குட்.
அப்புறம் என்ன?
ஆனா மகாவிஷ்ணு அது மட்டும் பண்ணல, அவர் நிறைய விஷயம் பண்ணாரு. அவர் பண்ண வேலையெல்லாம் அவரு
என்னங்க கேஸ் எதுக்குங்க? இஷ்யூ எதுக்குங்க? அன்பில் மகேஷ் வந்து என் ஏரியாவில் வந்து பண்ணிட்டியா அப்படின்னு பொங்குனது எதுக்குங்க? இவர் ஏரியாவில் தானேங்க வந்து ஏறுனா ரயிலு, இறங்குனா ஜெ ஜெயிலு, போட்டா பெயிலுன்னு ஒரு பையன் வாத்தியார் அடிக்க வந்தான். அது இவர் ஏரியா கிடையாதா? ஸ்ரீரங்கத்தில் ஒரு பையன் பதினோராம் கிளாஸ் பையன் இன்னொரு பதினோராம் கிளாஸ் பையனை வெட்ட போய் வாத்தியார் மண்டையில வெட்டி தையல் போட்டு உள்ள உட்காந்தாரு. அது அன்பில் மகேஷ் ஏரியா கிடையாதா? மண்டையை பொழுதுன்னு வாத்தியார் உட்காந்தாரு. அப்பெல்லாம் ஒரு எங்க ஏரியா எங்க வாத்தியாரை கை வச்சிட்டான்னு வரல, இங்க வர்றாரு. என்னங்க நான் என்ன சொல்றேங்க, எப்பொருள் யார் யார் வாய்க்கேற்பினும் மெய்ப்பொருள் காண்பதறிவு இல்லையா? நான் ஒரு நபர் எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க, மகாவிஷ்ணு விட்டுருங்க. இப்ப மாதேஷ் என்ன சொல்றாரு, ஒன்னாம் கிளாஸ் வாத்தியாரா இருந்தா அந்த குறளுக்கு நான் இப்படிதான் விளக்கம் சொல்லுவேன்னு இவரே சொல்றாரு.
ரைட்.
அப்ப நீங்க சொன்னா தப்பு, நீங்க சொன்னா தப்பு இல்ல, அவரு சொன்னா தப்புன்னா எப்படிங்க?
ஆனா ஆனா அவர் குறளுக்கான விளக்கம் சொல்ல வந்தவரா தெரியும். இல்ல அப்படி வரல. அவர் ஸ்கூல்ல ஊடுருவுனது அப்படி ஊடுருவல, பள்ளிகள்ல அப்படி ஊடுருவல, அவரு அப்படி பேசல.
இன்னொரு இன்னொன்னு என்னுடைய கோபத்துக்கு
அவரு
இன்னொன்னு என்னுடைய கோபத்துக்கு காரணம் என்ன தெரியுமா சார்? தன்னம்பிக்கை பேச்சுல திருக்குறள் ஏன் சார் வருதுன்னா என்னங்க
தன்னம்பிக்கை, அவர் ஏதோ திருக்குறளுக்காக விளக்கம் கொடுக்க வந்து இப்போ இந்த மாதிரி சிக்கல்ல மாட்டிக்கிட்ட மாதிரி நீங்க அவரை ஏன் சார் நீங்க இப்படி காப்பாத்துறீங்க?
திருக்குறளை எடுத்தால்வது எங்கெங்க அந்த ஆள்?
தயவு செஞ்சு காப்பாத்தாதீங்க.
ஏங்க அவர் பேசிட்டு இருக்கும்போது ஒருத்தர் எழுந்து கத்துனாரு இல்ல, என்ன கத்துனாரு?
மறுபிறவி கர்மாவை பத்தி எல்லாம் பேசாதுங்க.
என்னங்க என்னங்க இது?
ஆ பாவத்தை பத்தி எல்லாம் ஏன் மாணவர்களுக்கு சொல்லி கொடுக்குற?
ஏன் அப்புறம் பா எல்லாமே பாவம் பண்ணு சுத்தணுமா? அப்ப திருவள்ளூர் திருக்குறள்ல அறத்துப்பால்ல மறுபிறவி பாவ புண்ணியம் இது எடுத்துட்டு என்ன சொல்லி கொடுப்பீங்க? சிலப்பதிகாரத்துறை மூன்று கருத்து.
அவர் மத போதனை நடத்த வந்தாரா?
ஓ, அப்ப சிலப்பதிகாரமும் திருவள்ளுவரும் மத போதனை பண்ணாங்களா?
ஓ, இதை நீங்க இப்படி வந்து அவரை அவரை காப்பாத்துறதுக்கு இதெல்லாம் எடுக்கிறீங்க. நீங்க திருக்குறளை துணை கூப்பிடுறீங்க, சிலப்பதிகாரத்தை துணை கூப்பிடுறீங்க.
நீங்க மறுபடி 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 கருத்தை பேசாம நபரை பேசுனீங்கன்னா கெட்ட கோவம் வந்துடும் எனக்கு, கெட்ட கோவம் வந்துடும்.
நான் நபரை வச்சுதான் சொல்றேன். நான் மகாவிஷ்ணுல நின்று தான் பேசி ஆகணும்
இது வந்து மிகப்பெரிய என்ன சொல்றது கயமை, இது மிகப்பெரிய கயமை. உங்கள்ட்ட நான் நடுநிலைமை எதிர்பார்க்கிறேன். நான் உங்கள்ட்ட திரும்ப திரும்ப தெளிவுபடுத்துறேன். நான் கருத்தியல் பேசுறேன், நபரை பேசல. அந்த நபரை நீங்க வேற எதுலயாவது வேற ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா தூக்கி உள்ள போடுங்க, பிரச்சனை இல்லை.
சார். ம் ம்
இன்னைக்கு மாதேஷ்ட நான் கேட்கிறேன், ஒன்னாம் கிளாஸ் வாத்தியாரா இருந்தா என்னப்பா பண்ணுவேன்னா நீங்களும் தான் சொல்றீங்க.
நான் அறத்துப்பால் எடுப்பேன் சார்.
அப்போ ஒரு பேச்சுல கை எடுத்தால்வது குற்றம்னு நீங்க சொன்னீங்கன்னா சிலப்பதிகாரம் வாழ்வியல் இலக்கியம் மூணு கருத்து.
ம் சார். ம்
கண்ணகி வந்து என்ன பண்றாங்க, வானோர் வந்து கூட்டு போறாங்க. அதை பார்த்துட்டு அந்த மக்கள், எளிமையான மக்கள் வந்து இளங்கோவடிகள், ஆமா அவர்கிட்ட அவ அவங்க அண்ணன் அந்த அரசவையில சொல்றார். அப்போ வந்து சிலப்பதிகாரத்தை இயற்றுவதற்கு என்ன காரணம்? சிலப்பதிகாரத்தை இயற்றுவதற்கு மூன்று கருத்தை இந்த சிலப்பதிகார இலக்கியங்கள் வலியுறுத்துவதனால் இந்த இலக்கியத்தை நம்ம எழுதணும். இதுதான் முதல் பாடல் சிலப்பதிகாரத்தில். உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர். கருத்து ஒன்று, கற்பில் சிறந்த பத்தினியை உயர்ந்தவர்கள் புகழ்வார்கள், கும்பிடுவார்கள். கருத்து ரெண்டு, ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும்.
உறுத்து வந்து ஊட்டும்.
ஊழ்வினைங்கிற ஒரு ஒரு வார்த்தையில மறுஜென்மமும் வருது, பாவ புண்ணியமும் வருதா? பூர்வ ஜென்மத்துல பண்ண பாவம் எப்படினாலும் வந்து உங்களுக்கு அடைஞ்சிரும். உங்களுக்கு வந்து நல்வினையோ தீவினையோ அது நல்ல பாவமோ புண்ணியமோ உங்களுக்கு வந்துரும்ன்றது தானே சிலப்பதிகாரத்தோட ரெண்டாவது கருத்து.
சரி.
ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டுமா ஊட்டாதா?
ம்.
நீங்க அதை நம்புறீங்களா நம்பலையா?
சரி,
நம்புறீங்களா நம்பலையா?
நம்புறோம்.
நம்புறீங்க.
ம்.
மூன்றாவது கருத்து, அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். இப்ப திராவிட மாடலுக்கு அறம் கூற்றாக போகுதே அது மாதிரி. இப்ப ரெண்டாவது கருத்துக்கு நான் வரேன். ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்கிற கருத்தை வலியுறுத்துவதற்காக சிலப்பதிகாரம் என்கிற ஒரு மாபெரும் காப்பியமே இயற்றப்பட்டது அப்படின்னு சொன்னா, அதை பிற்போக்கு என்று தமிழ்ச் சமூகம் இன்றைக்கு பேச ஆரம்பித்திருக்கிறது அப்படின்னு சொன்னா, அது பிற்போக்குன்னா வேற என்ன ஈர வெங்காயத்தை நீ முற்போக்கா கத்துக்கிட்டேன்னு நான் தமிழ் சமூகத்தை பார்த்து கேட்கிறேன். நீங்க என்ன பண்றீங்க? மகாவிஷ்ணு மகாவிஷ்ணு யாருன்னு எனக்கு தெரியாது, எவன்னு எனக்கு தெரியாதுங்கிற. ஏன் கருத்து என்ன? எப்படி நீங்க மறுபிறவி தத்துவத்தை பிற்போக்குன்னுவீங்க? அதை விட முற்போக்கா என்ன கத்துட்டு நீங்களா கீச்சிட்டீங்க? சிலப்பதிகாரம் பிற்போக்கு, சரி, தீதும் நன்றும் பிறர் தரவாரா?
பிற்போக்குன்னு சொல்லலை சிலப்பதிகாரத்தை.
ஆ, இதுதான்
இங்கு இங்கு சிலப்பதிகாரத்தையும் திருக்குறளையும் திருக்குறள்ல இருக்கிற அறத்துப்பாலையும் பிற்போக்குத்தனமா சொல்லியிருக்குது. இது வந்து எங்களுக்கு தேவையில்லாத ஒண்ணு சொல்லுது அப்படின்றதெல்லாம் யாரும் நாங்க ஹைலைட் பண்ணல.
ஹைலைட் பண்ணீங்கன்னா அஸ்வத்தாம கோவப்படுவான்.
ஆ, இப்ப அதை ஹைலைட் பண்ணல. நீங்க அதை ஹைலைட் பண்ணி இல்ல இல்ல நீங்க சிலப்பதிகாரத்தையும்
இதுதான் விஷயம், இதுதான் விஷயம். நீங்க மறுபடியும் நீங்க மறுபடியும் அந்த அந்த டப்பாக்குள்ள ஓடாதீங்க.
ரைட் நீங்க இதைய இதையெல்லாம் இல்ல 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 இல்ல
இப்ப பிரச்சனை என்னன்னா, இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் ஒரு செகண்ட். உங்களை கொண்டு போய் உங்களை கொண்டு போய் உங்களை கொண்டு உங்களை கொண்டு போய் நீதிமன்றத்துல ஒரு குற்றவாளியா நிப்பாட்டுறாங்க.
அவரை ரிமாண்ட்ல எடுக்கிறதுக்கு நீங்க சிலப்பதிகாரத்தையும் திருக்குறளையும் நீங்க எடுத்துக்கிட்டீங்க ஒரு வக்கீலா. சரி,
உங்க மேல அந்த குற்ற வழக்குல என்ன குற்றம் சொல்லப்பட்டதோ அது நீங்க செஞ்சீங்களா இல்லையா, அது குற்றமா இல்லையா முதல்ல கேள்வி. அது நீங்க செஞ்சீங்களா இல்லையா ரெண்டாவது கேள்வி. இவ்வளவுதானே?
ஆமா.
நீங்க முன்னாடி கொலை பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு என்ன பண்ண முடியும்? மகாவிஷ்ணு முன்னாடி கொலை கூட பண்ணிருக்கலாம், அதெல்லாம் நான் பேசல.
ம். சரி.
மகாவிஷ்ணுவையே நான் டிஃபெண்ட் பண்ணல.
ம்.
இப்ப என்னுடைய பிரச்சனை என்ன?
ஆனா மகாவிஷ்ணு வந்த வேலை திருக்குறள் சொல்றதையும் சிலப்பதிகாரத்தை
மறு எனக்கு மகாவிஷ்ணு பிரச்சனை இல்ல, மறுபிறவி தத்துவம் பிற்போக்குன்னு சொன்ன மாதேஷ் பிரச்சனை. மறுபிறவி தத்துவத்தை சொல்லக்கூடாதுன்னு சொல்லி ஒருத்தர் ஏஞ்சி பேசுற தப்புங்கிற நானு. தமிழ் சமூகத்துல நீங்க சொல்லக்கூடாதுங்கிறேன். இது இல்லைன்னா நீங்க என்ன தமிழர்? சிலப்பதிகாரத்தை சொல்ற கருத்தை நான் ஒத்துக்க மாட்டேன். ஒண்ணும் இல்ல, புறநானூற்று பாடல், தமிழர்கள் யார் கேக்குறாங்க. தமிழர்கள் யார்? இதுதான் தமிழர்கள்னு புறநானூறு சொல்லுது.
சார் திருக்குறள் இல்ல இல்ல திருக்குறள் சிலப்பதிகாரம் இருங்க சார், பதினெண் கீழ்கணக்கு பதினெண் கீழ்கணக்கு இதெல்லாம் நாங்க படிச்சவங்க தான், படிச்சுட்டு தான் இருக்கோம் இன்னைக்கு மாணவர்களுக்கு.
கேளுங்களேங்க. ஏங்க உதவெத்த உதவெத்த கருத்தா தான் பேசணுமா? உதவெத்த கருத்தா தான் பேசணுமா? இந்த பாருங்க மாதேஷ், மனசு மனசாட்சி தொட்டு சொல்லுங்க.
அவர் அது நடத்த வரல. ஆனால் அவருடைய பேச்சு அவருடைய உரையில பிற்போக்கு இருந்தது.
மாட்டிக்கிட்டீங்க மாட்டிக்கிட்டீங்க மாட்டிக்கிட்டு மாட்டிக்கிட்டீங்க.
மாட்டிக்கல மாட்டிக்கல மாட்டிக்கல
இப்போ நான் சிலப்பதிகாரத்துல சொல்ற மூன்று கருத்து என்னன்னு முதல்ல கேட்கும் போது, ஏற்கனவே நீங்க ஸ்கூல்ல படிச்சாதான் ஞாபகம் வரல உங்களுக்கு.
ஞாபகம் வரல.
நான் சொன்ன உடனே ஞாபகம் வருது.
ம் ம்
இப்போ நான் உங்களை ஞாபகப்படுத்துறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு, இது ஒரு நல்ல வாய்ப்பு தானே, நல்ல விஷயத்தை தானே சிந்திக்கிறோம்.
நல்ல வாய்ப்பு தான், நல்ல வாய்ப்பு தான். நான் ஏ நான் ஏத்துக்கிறேன் நான் ஏத்துக்கிறேன்.
அப்புறம் ஏன் இந்த தீதும் நன்றுமையும் சொல்லிட்டு போயிடுறேனே, மக்களுக்கு அதுவும் தெரியட்டும்.
ம்.
தமிழர்கள் யார் அப்படிங்கிற கேள்வியில புறநானூற்றுல என்ன சொல்றாங்கன்னா,
ம். அவர் பேசுனது ஒரு ஒரு பார்ட்டுங்க.
ஐயோ அந்த ஆளை தூக்கி போடுங்கன்ற நானு.
குப்பையில போடுறேன் நான், ஓகே, அந்த ஆளை தூக்கி குப்பையில போடுறேன், ஜெயில போடுறேன், ஓகே.
ஆளை சும்மா நீங்க அதையே பேசிட்டு ஏங்க நான் என்ன சொல்றேங்க,
அவர் இல்லைங்க, அவர் அதற்கு பிறகு பண்ண வாதம் எல்லாம் பிரச்சனை எல்லாம் உங்க சிஇஓ விட நீ பெரிய ஆளா? ஆசிரியர்கள் போதிக்காத நான் போதிக்கிறேன்ல இந்த இடத்துல, என்னை நீ பாராட்டுமா இல்லையா? என்னைய உங்க அழைச்சது யாரு? சிஇஓ தானே, அவர் தானே என்னை கேள்வி கேட்கணும், நீ ஏன் கேள்வி கேட்கிற? இந்த வாதம் தான் பிரச்சனை தான் பேசு பொருளானது. அந்த இடத்துலதான் நான் ஆன்மீகம் இங்க பேசாம எங்க பேசுவேன் அப்படின்றாரு. ஆன்மீகம் பேச உன்னை கூப்பிடலப்பா, உன்னை தன்னம்பிக்கையை ஏற்படுத்த மாணவர்களுக்கு ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்த உன்னை கூப்பிட்டம்பா அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவுதான் திரு சங்கர் அவர்கள் கேட்ட கேள்வி, ரைட்டுங்களா? நீங்க அழகா சிலப்பதிகாரத்தையும் திருக்குறளையும் வச்சு மகாவிஷ்ணுன்ற நபர் யாருன்னே தெரியாத ஆளுனா இருந்தாலையும் அவரை காப்பாத்துறதுக்கு நீங்க ஒரு ரூட்டை எடுத்து கொடுத்துட்டீங்க,
நீங்க என்ன பண்றீங்க தெரியுமா? அவரை தெரியாத ஆளுன்னு சொல்றீங்க, அப்புறம் என்ன அவரை காப்பாற்றணும்? என்ன லாஜிக்கு?
எடுத்து போடுறீங்களா ஒரு வக்கீலா?
ஒரு ஒரு பக்கமும் ஓடுறீங்க பாருங்க, இந்த பக்கம் அந்த பக்கம்னு. அந்த வாத்தியார் எழுந்துச்சு தெளிவா கேட்கிறார். இப்ப கூட மாதேஷ் அதை தான் சொன்னார். இப்ப நான் அதுல விளக்கின உடனே உங்க உள்ளுக்குள்ள தன்னஞ்செறிவது பொய் இருக்குன்னு உங்க மனசாட்சி உறுத்தின உடனே வேற எங்கெங்கேயோ ஓடுறீங்க. உங்களுக்கும் தெரியும் நான் என்ன பேசுறேன்னு. அங்க அந்த வாத்தியார் ஏன் டெம்ட் ஆகுறாரு? மறுஜென்மத்தை பத்தி பேசாத அப்படிங்கிறார். அந்த வாத்தியார் ஏன் டெம்ட் ஆகுறாரு? க க நல்வினை தீவினை பத்தி பேசாத அப்படிங்கிறார். இதுதான் என்னுடைய பிரச்சனை. தமிழ் சமூகத்துல ஒரு அவர் தமிழ் வாத்தியார்னு கூட சொன்னாங்க, ஒரு தமிழ் ஆசிரியரே திருக்குறள்ல சொல்லப்பட்டிருக்கிற மறு தத்துவ மறுஜென்ம தத்துவத்திற்கு எதிராக பேச முடியும்னு சொன்னா நீங்க உடனே என்ன சொல்றீங்க சார்?
தமிழாசிரியர்
கிறிஸ்தவத்துல வந்து ஒரு முறை பிறப்பதும் ஒரு முறை நியாய தீர்ப்படைவதும் மனிதனுக்கு வாய்க்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்தவத்தை பொறுத்தவரை ஒரு பிறப்பு தான், இஸ்லாத்தை பொறுத்தவரை ஒரு பிறப்பு தான்.
ஒரு பிறப்பு. ஆமா,
அப்போ இதை நீங்க பேசுனீங்க அப்படின்னு சொன்னா அது இந்த தத்துவத்திற்கு எதிராக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கருத்தை நீங்க முன் வச்சீங்க அப்படின்னு சொன்னா, அப்போ வெளிநாடுகள்ல இருந்து வந்த மதங்களினுடைய கருத்துக்கு எதிராக இருக்கிறது அப்படிங்கிறதுக்காக திருக்குறளையும் சிலப்பதிகாரத்தையும் தமிழன் ஒதுக்கி வைத்து விட வேண்டுமா என்ற கேள்வி எழுவது இயல்பா இல்லையா? இப்ப மாதேஷ் சொன்னாரா இல்லையா? சார் தன்னம்பிக்கை பேச்சுல திருக்குறளுக்கு எங்க சார் வேலை வந்ததுன்னு சொன்னாரா இல்லையா?
நான் அப்படி திருக்குறள் எப்ப சார் நீங்க எவ்வளவு அழகா நீங்க லாவகமா இந்த வழக்கை கொண்டு வந்து வாதிட்டு அவருக்கு விடுதலை வாங்கி கொடுக்க என்ன அழகா என்ன அழகா நீங்க ஒரு ரூட்டை போட்டீங்க சார்.
சொன்னீங்க மாதேஷ், சொன்னீங்களே. நீங்க ம நீங்க அந்த த அந்த பையனே மறந்துருங்கன்ற நான்.
சார் நான் அந்த பையனை வச்சுதான் விவாதமே, மகாவிஷ்ணுவை வச்சுதான் விவாதமே.
உங்களுக்குள்ள பாருங்க, உங்களுக்குள்ள பாருங்க. இப்ப நான் சொல்ற வரைக்கும் உங்களுக்கே தோணல, ஆமா சிலப்பதிகாரத்துல ஊழ்வினை உருத்து வந்து மூட்டும் தான் நம்ம படிச்சோம், அதெல்லாம் இந்த பசங்க தப்பா சொல்றாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த வார்த்தை வரல. இது நிகழ்கால உதாரணம். இப்ப நடந்தது லைவ் ப்ரோக்ராம். முன்னாடி அது தப்பா தெரிஞ்சுது, இப்ப அது தப்பா தெரியல. இதைத்தான் தமிழ் சமூகத்துக்கு அஸ்வத்தாம சொல்ல வரான், புரியுதா? இதுக்கு மேல நீங்க சொல்ல மாட்டீங்க, மறுஜென்மம் பிற்போக்குன்னு சொல்ல மாட்டீங்க.
தமிழ் சம தமிழ் சமூகம்
ஏன்னா சிலப்பதிகாரம் சொல்லி இருக்கிறது.
தமிழ் சமூகம்
இந்த தீதும் நன்றும் பிறர் தரவாரா மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். தீதும் நன்றும் பிறர் தரவாரா நோதலும் தனிதலும் அவற்றோர் என்ன. முதல்ல வாங்க, தீதும் நன்றும் பிறர் தரவாரான்னா என்ன அர்த்தம்? நமக்கு வர்ற கஷ்டம் எல்லாமே மோஸ்ட்லி அர்த்தம் கொடுத்தது தானே. யோசிச்சு பாருங்க.
ம்
நீங்க வண்டியில போறீங்க, இல்லை நீங்க இல்லை யாரோ ஒருத்தர் வண்டியில போறாங்க, எதிரில் வந்து ஒருத்தர் இடிச்சிடுறாரு.
ம் சரி
நீங்க கரெக்டாக தான் போனீங்க, அவர் வந்து இடிச்சிடுறாரு. அப்போ அந்த தீது யார் கொடுத்தது?
ம்
யார் கொடுத்தது? அவர் கொடுத்தது தானே. அப்போ நம்ம புறநானூறு வந்து தீதும் நன்றும் பிறர் தரவாரான் கணியன் பூங்குன்றனார் சொல்றாரு. ஏன் ஏன் சொல்றாரு அப்படின்னா, நமக்கு வருகிற நல் நன்மையும் தீமையும் பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் வருகிறது. நோதலும் தணிதலும் அவற்றோர் என்ன, வாழ்தல் இனிதென்று மகிழ்ந்தனும் இளமே. இந்த வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமானதுன்னு நாங்கள் சந்தோஷப்படுறதும் இல்லை. முனிவின், முனிவினா வெறுப்பு, வெறுப்பின் இன்னாதென்றலும் இளமே. இது ரொம்ப பிடிக்கல, எங்கள் வாழ்க்கையே வெறுத்து போச்சு, அதையும் நாங்கள் சொல்ல மாட்டோம்.
சரி,
ஏன்? ஏன்னா ஒரு பெரிய காற்றாற்று வெள்ளம் அடிச்சுட்டு ஓடுது, அதுல ஒரு சின்ன தக்கை போகுது, அந்த காற்றாற்று வெள்ளத்தோடயே போகுது. அந்த தக்கை எந்த பக்கம் போகணும் அந்த தக்கையால முடிவு பண்ண முடியுமா?
முடியாது.
அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையும் விதிவசத்தால் செல்லும் என்பதை திறவோர் காட்சியில் தெளிந்தனமாகலின், வாழ்க்கையை முக்தி அடைந்த துறவிகள் பேச்சில் நாங்க தெளிஞ்சிட்டோம். திறவோர் காட்சியில் தெளிந்தனமாகலின் மாட்சியின் பெரியாரை வியத்தலும் இளமே, சிறியாரை இதழ இத இகழ்தல் அதனினும் இளமே.
சரி.
மாட்சியின் பெரியார்னா சார் கார் ரேஸ்லாம் நடத்தி நல்லா ஜம்முன்னு பெரிய பெரிய கார்ல வராங்க சார், பெரிய பணக்காரங்க சார், கோடீஸ்வரங்க சார், இந்தியாவுடைய பெரிய கோடீஸ்வரர்ல இந்த குடும்பம் தான் சார். கிடையாது. மாட்சியின் பெரியாரை வியத்தல் இளமே, அதை கூட தெரியாம செஞ்சாலும் செஞ்சிருவோம். சிறியோரை இகழ்தல், இவன் என்னோட வசதியில கம்மியா இருக்கான், மாட்சியில கம்மியா இருக்கான், அது செய்யவே மாட்டோம். இதுதான் தமிழர்கள். யார் சொல்றா? கணியன் பூங்குன்றனார் சொல்றார். இந்த ஒட்டுமொத்த பாடல்லையும் மறுஜென்ம பாவ புண்ணியத்தை கழிச்சிட்டு என்ன இருக்குது? தமிழ் சமூகம் எந்த அளவுக்கு வந்துச்சு பார்த்தீங்களா? நம்முடைய மூதாதையர்கள் சொன்ன ஒரு தத்துவத்தை நம்ம வாயாலேயே பிற்போக்குன்னு சொல்ல வச்சாம்பாரு திராவிடம்.
சரி,
கெட்ட கோவம் வருமா வராதா?
எது உண்மைன்றதை மக்கள் சொல்லட்டும்.
கிரேட்.
நேரில் வந்து நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி.